தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள கோவை தாவரவியல் பூங்காவில் நடைபெற்ற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் 7வது மலர் கண்காட்சியை தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக இணைவேந்தர் மாண்புமிகு திரு
எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் அவர்கள் திறந்து வைத்து விழா பேருரையாற்றினார்.
தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு திரு we. Senthil Balaji அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
அரசு செயலாளர், வேளாண்மை உற்பத்தி ஆணையர் திரு we.
Dakshinamoorthy, Kovai மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்தி குமார் பாடி, கோவை மாநகராட்சி ஆணையாளர் திரு சிவகுரு பிரபாகரன், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் திருமதி கீதாலட்சுமி, கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் திரு நா. கார்த்திகேசு எம்எல்ஏ, வடக்கு மாவட்டச் செயலாளர் திரு தொண்டாமுத்தூர் அரவி, தெற்கு மாவட்டச் செயலாளர் திரு தளபதி முருகேசன், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், தலைமைக் கழக நிர்வாகிகள்
தமிழ்மறை, மேயர் திருமதி இரங்கநாயகி இராமச்சந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு ஏர்போர்ட் ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ச. குப்புசாமி, ச.
கார்த்திகேயன், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதிக் கழகச் செயலாளர்கள் வ. ம. சண்முக சுந்தரம், பரணி எம்.
பாக்யராஜ், ஏ.
கிருஷ்ணராஜ், கே.
எம். ரவி, கார்த்திக் செல்வராஜ், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தெய்வயானை, வட்டக் கழகச் செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதிக்கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், கழகத் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.